எங்கே போகிறோம்? ஃபோன் பார்க்க போகிறோம்.
ஃபோன் பார்க்க போகிறோம்.
குவைத்தில் ஃபோன் எவ்வளோன்னு பார்க்க போகிறோம். போயிட்டு பார்த்துட்டு வரோம்.
சீப்பா சீப்பாக பார்க்க போகிறோம்.
என்ன சீப்பாக பார்க்க போகிறோம்.
Galaxy no.
எவ்வளோ இது ப்ரைஸு?
5 GB वाला चकाचक चलता
30 38 KD.
38Kயா?
लबालब
Galaxy A3 ப்ரோவே.
A03 को।
இது 38.
हाँ,
Used phone
discount also.
discount. How much?
No This one last है. I see one second. You first see. हाँ, हो गया आपका।
இப்போ எங்கே போகிறோம்?
இப்போ எங்க போறோம்? நாங்க சுத்தி வர பீச் இருக்கான்னு பார்க்க போறோம்.
பீச்சுக்கு போகிறோம். பீச்சுக்கு பெஸ்ட் டைம் போகிறோம். ஃபோன் எடுத்துட்டீங்களா? ஃபோன் என்ன எடுத்தீங்க?
ஃபோன் எடுத்தாச்சு. It's a new phone.
எவ்வளோ அது? 20 25.
25 KD. நம்மளோட காசுக்கு சொல்ல போனா 25,000 27,000 ரூபா வரும்.
ஆமாம், 27,000 ரூபா.
ஓ, 27,000 ரூபா. It's really cost cheap.
பரவாயில்ல பரவாயில்லை, லாபம்.
நம்மளோட நாட்டில் இந்த ஃபோன் வந்து எப்படி சொல்ல போனா ஒரு 45,000 50,000 ரூபாய்க்கு வரும்.
4 மணி 4 மணி 6 மணி.
டபுள்.
ஆமாம் சரி, இப்போ நாங்கள் பீச்சுக்கு போயிட்டு கால் பண்ணுறோம்.
இப்போ லாபம்.
இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நான் வந்துட்டு பீச்சுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இடையிலே நிப்பாட்டிருப்பேன். அடுத்த வர வீடியோலையும் அதை பற்றியும் சொல்லிடுறேன். அது வந்துட்டு சாப்பாடு செய்கிற வீடியோ, அதை வந்துட்டு அப்படியே இடையில நிப்பாட்டிருப்பேன். ஏன்னா அதுக்கு மேலே சாப்பிட போயிட்டோம் பசியில். அப்போது பீச்சுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏன்டா நிப்பாட்டிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை ஒன்று கேட்பீங்க. அது என்ன ஆச்சு அப்படின்னா, பீச்சுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு பீச்சுக்கு போனோம். போய்கிட்டு இருக்கிற வழியிலேயே ஒரு போலீஸ் ஜீப் ஒன்று, அதாவது பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு நாள் எங்களுக்கு குவைட்டை பற்றி எதுவுமே தெரியாது. அப்போது சும்மா வெளியில் விளக்கிட்டு வந்தாச்சு. ஃபஸ்ட்டு நாள் போலீஸ் ஜீப் ஒன்று பக்கத்தில் வந்து நிப்பாட்டிட்டான். ஒரு பக்கு, ஒரு த்ரில்லு. அப்போ கூப்பிடலாம் ஒன்றும் செய்யலை, பக்கத்தில் நிப்பாட்டிட்டு அவனை பாட்டுக்கு போயிட்டான். சரி போயிட்டான் தானேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் திரும்பிட்டு என்ன பண்ணோம் அப்படின்னாக்கா, அடுத்த ஒரு மாலுக்கிட்ட போனோம், சூப்பர் மார்க்கெட் மாதிரி ஒன்றுக்கிட்ட போனோம். அங்கே நிற்கையும் வந்து வண்டியை நிப்பாட்டிட்டான். அதில் வந்துட்டு செக் பண்ணி நான் உள்ளே போகிற ஆக்கள்கிட்டையும் சிவில் ஐடி செக் பண்ணால் சிவில் ஐடி எங்ககிட்ட இல்லை. என்கிட்ட இருந்தது வீசா காப்பி மட்டும்தான். அதை வச்சுட்டு உள்ளே போகலுமா என்ன பண்ணலும் என்ன மாதிரின்னு சொல்லிட்டு தெரில. அதனால் நாங்கள் உள்ளே போகலை, அப்படியே திருப்பிட்டு வந்துட்டோம். அந்த முதல் நாளே வீடியோ பண்ணி மாட்டிக்க வேணாம் அப்படின்ற ஒரு இதில் வீடியோவும் பண்ணையில் அப்படியே விட்டுட்டு வந்துட்டேன். அதனால தான் அந்த வீடியோ வந்து ஃபுல்லாக எண்ட் ஆகலை, அப்படியே நிப்பாட்டிவேன். நிறைய வீடியோஸ் வந்து இதுக்கு அப்புறம் வரக்கூடிய வீடியோஸ் வந்துட்டு ஃபுல்லாக வந்துட்டு முடியாது, இடையில இடையில தான் முடியும். ஏன்னா வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிடுவேன், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இடையிலே அப்படி நிப்பாட்டுப்பட்டிருக்கும். பட்டு விஷயம் ஒன்று தான், எல்லாத்துலேயும் எண்டிங்கை போடாமல் விட்டுருந்தாலும் வீடியோவில் வந்துட்டு ஒரு விஷயம் இருக்கும், ஒரு விஷயத்த சொல்லியிருப்பேன், ஒரு விஷயத்த காட்டியிருப்பேன். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவோட தொடர்ந்து இதுக்கு பிறகு வரக்கூடிய வீடியோஸ் எல்லாமே குவைட்டில் நடக்கக்கூடிய வீடியோஸ் தான். குவைட்டில் எங்கே போகிறோம், எங்கே வரோன்ட்டு. இப்போ எங்கடா போகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபாயிலுக்கு போகிறோம். ஃபாயில் போகிற வீடியோ வந்துட்டு கூடிய சீக்கிரம் வரும். ஒரு வீடியோ வந்து நைட் வீடியோவாக வரும். இப்போ பகலில் போயிட்டுருக்கோம். பகல் போகிற வீடியோ வந்துட்டு இன்னொரு நாள் வரும். ரெண்டாக போடுவோம், நைட் வியூ அண்டு பகல் வியூ. ஸோ போய்கிட்டு இருக்காங்க. எங்கே போகிறோம்னா பஸ் எடுக்கிறதுக்கு போகிறோம். பஸ்ஸில் தான் போய் வரோம். பஸ்ஸில் போயிட்டு வீடியோ எடுப்போம்.